Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு திருப்பாவை, திருப்பாவை கற்றுக்கொள்வோம். பாசுரம் இரண்டு. வையத்து வையத்து வாழ்வீர்கள் வாழ்வீர்கள் நாமும் நாமும் நம் பாவைக்கு நம் பாவைக்கு செய்யும் செய்யும் கிரிசைகள் கிரிசைகள் கேளீரோ கேளீரோ பாற்கடலுள் பாற்கடலுள் பைய பைய துயின்ற துயின்ற பரமன் பரமன் அடிபாடி அடிபாடி நெய்யுண்ணோம் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நாட்காலே நீராடி நீராடி மையிட்டெழுதோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு மலரிட்டு நாம் நாம் முடியோம் முடியோம் செய்யாதன செய்யாதன செய்யோம் செய்யோம் தீக்குறளை தீக்குறளை சென்றோதோம் சென்றோதோம் ஐயமும் ஐயமும் பிச்சையும் பிச்சையும் ஆம்தனையும் ஆம்தனையும் கை காட்டி கை காட்டி உய்யுமாறெண்ணி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் உகந்தேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பைய துயின்ற பரம நடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கைகாட்டி உயுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவையில இரண்டாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தை இந்த மார்கழி மாதத்திலே மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன்னு பகவான் சொல்லி வைத்தார் போல இந்த மார்கழி மாதத்துல விசேஷமான மார்கழி மாதத்துல பாராயணம் செய்ய வேண்டும். இந்த பாசுரத்துக்கான விளக்கம், அடியேனுடைய விளக்கம் லிங்க்ல கொடுத்திருக்கிறேன். விளக்கத்துல போய் லிங்க் இருக்கிறது, அதை தொட்டீர்களே ஆனால் இந்த இரண்டாவது பாசுரத்திற்கான பொருள் விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஆகையினாலே பாசுரத்தை மனமுவந்து மனம் ஒன்றி பக்தியுடனே பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்வதினாலே வேண்டுவன எல்லாம் ஆண்டாள் நாச்சியார் நிச்சயமாக கொடுப்பார். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.